உங்களுக்கு பிடிச்ச காமெடி ஆக்டர் யாரு?
காமெடி ஆக்டரா?
ஆ.
Super star Rajini.
ரஜினியா? அவர் பெரிய ஹீரோங்க.
காமெடி நடிகருங்க, நல்லா சிரிப்பு காட்டுவாரு, நல்லா சிரிக்க இருப்பாரு. அவர் காமெடி நடிகர்.
சிரிப்பு காட்டுவாரா?
ஆமா.
ஆனால் கன்ஃபார்ம் என்ன லவ் பண்ணுறான்னு அர்த்தம். பத்து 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 பத்துட்டா.
நெஞ்சில வீசும் கண்மணி வாசம் காட்டு செண்பகமே, சங்கதி பேசும் கண்கள் பூசும் காதல் சந்தனமே.
என்ன பார்த்தானா கன்ஃபார்ம் என்ன லவ் பண்ணுறான்னு அர்த்தம். பத்து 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 பத்துட்டா.
நெஞ்சில வீசும் கண்மணி வாசம் காட்டு செண்பகமே, சங்கதி பேசும் கண்கள் பூசும் காதல் சந்தனமே.
திரும்பி மட்டும் என்ன பார்த்து.
பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினாள், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினாள், ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினாள், இரவும் பகலும் என்
பா.
என்ன?
கண்ணு தாண்டி எப்படி அவ்வளோ அழகா அதுக்கு மை போடுற? ஒவ்வொரு தடவை பாக்குறப்ப உன் கண்ணு புதுசா இருக்கு.
அதுக்கு காரணம் ஏன் கண்.
இருவரும் மட்டும் பூமி ஒன்று செய்வோமா?
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
கண்ணாலனே என் கண்ணால் ஒன்ன கைதாக்கிட நான் நினைச்சேனே.
நினப்ப நினப்ப
போறானே போறானே.
அப்படியே போய் தொலைட்டு விட்டு தொலை.
நான் தான் சொன்னேன்ல, அது பொண்ணே இல்ல.
தலைவி உந்தன் கண் பார்க்கும் பொழுதே தலைப்பு செய்தி தந்தாயே, தலைப்பு செய்தி புரியாமல் தவித்தே தலைப்பை கையில் தந்தாயே.